இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஎலுக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 458. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 279, 979. சரிங்களா? ஸோ 10/3/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 209, 581. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட்டாகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். மீண்டும் சொல்கிறோம், நம்ம வீடியோ போடுற அன்னைக்கு எல்லா நாளும் திருடி தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? கேப் விட்டு போடுற எல்லா நாளும் நம்ம திருடி தட்டி தூக்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 6ஆம் தேதி போட்டிருந்தோம், அப்புறம் நேற்று போட்டிருந்தோம். நேற்று ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாரி நம்மளோட guessing பார்க்குறவங்க நம்மளோட வீடியோ பார்த்து guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப், சரிங்களா? இதில் தான் எம்சி guessing குரூப் கொடுப்போம். சரிங்களா? எம்சி guessing குரூப் கொடுப்போம். மிஷின் நம்பர் guessing குரூப்னு சொல்லுவோம். அந்த guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். 1.5 to 2க்குள்ளே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 5 ஜோடி நம்பர் நீங்கள் எடுக்கணுங்க. சரிங்களா? 5 ஜோடி நம்பர் எடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எம்சி நம்பர், மிஷின் நம்பர் வந்து 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing கொடுப்போம், எம்சி guessing கொடுப்போம். இதெல்லாமே மிஷின் நம்பர் guessing குரூப்பில் தான் கொடுப்போம். ஒவ்வொரு மாதத்துக்கும் 5ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த குரூப் ஓப்பனில் வச்சுருப்போம். இப்போ பிப்ரவரி மாதம் குரூப் முடிஞ்சிச்சு, மார்ச் மாதம் குரூப் ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி 10 நாள் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? 5 நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ யார் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்களோ அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நான் ஏன் வீடியோவை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொன்னால், இதில் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ரெண்டும் மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தட்டு தூக்கணும் அப்படின்னா பொறுமையாக வீடியோ பாருங்கள், கேளுங்க, அப்போ தான் அது உங்களால் முடியும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோங்க. 581 கொடுத்துருந்தோம், 158 கொடுத்துருந்தோம், 681 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஏசியில் 8158 கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம இதை வந்து வின்னிங் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அதை போய் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதத்தோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய 10 நாள் ஆகுதுங்க, 7 வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? என்னதுங்க, 10 தேதி தான் ஆகுதுங்க. 7 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 7 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 7 ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மீதி 3 நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா 2D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? மீதி 3 நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா 2D வந்து வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 2D வந்து வின் பண்ணியிருக்கோம். 10 நாளில் நம்ம இந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 7 நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. 3 நாளில் 2D win பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்காக சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 1 2 7, இது என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும். 4 2 6 3 7 6 9 5 0 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு ஏன்னா நம்ம வீடியோ இன்றைக்கி தான் போட ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? நம்ம வீடியோ இன்றைக்கி தான் போடுறோம். இன்னும் ஒரு 2 நாள் போச்சுன்னா இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் என்னென்னன்றதை நம்ம மார்க் பண்ணி கொடுப்போம்னா அந்த சீக்வன்ஸ் கரெக்டாக வந்துட்டு இருந்தால் தான் நமக்கு இதாகும். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருந்தால் தான் சிங்கிள் போர்டு எப்பயுமே நல்ல. இந்த சிங்கிள் போர்டு டெய்லியுமே நம்ம 3D win பண்ணுறோம். அதில் இது இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ரெகுலராக வந்து அந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து போர்டு எப்படி இறங்குதுன்னு பார்த்தா தான் நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். ஸோ இருந்தாலும் இதில் வச்சுக்கோங்க, ரிப்பீட்டட் நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், 2 2 இருக்கும், 6 6 இருக்கும், 7 7 இருக்கும், 4 7 இருக்கும், 0 3 இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை தான் நம்ம ஏபிபிசிஎஸ்லையும் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 74, அங்கே 47ன்னு கொடுத்துருக்கோம், இங்கே 74 கொடுத்துருக்கோம். 2 2 7 2 0 0 சொல்லியிருந்தோம். 0 0 புரியுது? அங்கே இருக்கிறத எடுத்து கொடுத்துக்குறோங்க. 0 3 5 0 2 1 9 2 7 7 8 8 8 6 1 1 0 7 0 3க்கு 0 7 0 2 மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒருவேளை பவரில் வந்தால் நம்ம அது மிஷின் நம்பர் பார்த்து அந்த இதில் முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு தான் வீடியோவை நம்ம தெளிவாக கேட்க சொல்கிறோம், புரிஞ்சுக்க சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லை. சரிங்களா? நம்ம எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய கெஸ்ஸிங், அதான் ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன் லைக் பண்ண சொல்கிறேன்னா 10 நாளில் 7 3D winning கொடுத்துக்கிறோம், மீதி 3 நாளும் 2D winning கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் லைக் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க.
ஏன்னா எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோங்க. நம்ம வீடியோ போடல அப்படின்றது எத்தனை பேர்த்துக்கு எவ்வளோ பாதிப்புன்றது அவங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வீடியோ போட்டோம்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணி எத்தனை பேர் பயன்படுறாங்கன்றது நமக்கு தெரியும். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLD சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது 2 in 1 purpose தான். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம MC guessing குரூப்பில் மிஷின் நம்பர் guessing குரூப்புன்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே மிஷின் நம்பர் guessing கொடுப்போம். இதை மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணாவே அவங்க வீடியோ பார்த்துட்டு அவங்க ஒரு 5 ஜோடி எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, சரிங்களா, ஒரு ஆலோசனை பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வின்னிங் வாங்கலாங்க. டெய்லி தேடி எடுத்துக்கலாம்னு சொல்கிறோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தெளிவாக ஃபஸ்ட்டு கேளுங்க, என்ன சொல்கிறோம், என்ன வீடியோ, என்ன மாதிரி நம்பர் சொல்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு தெளிவாக கேட்டுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி MC guessing குரூப்பில் ஏற்கனவே சொல்லிட்டேன், MC guessing group, machine number guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணும் அப்படின்னா இந்த வீடியோவை தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டா தான் முடியும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கேளுங்க. சரிங்களா? டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. அந்த மாதிரி தாங்க தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 7 2 அப்படின்றது ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நம்ம போகிறோம். என்னதுங்க, 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் போகிறோம். இது கூட ஒருவேளை இது வந்து இந்த 2 நம்பர் கம்பல்சரியாக இருக்கணுன்றது என்னுடைய guessing. சப்போஸ் மிஸ் ஆனால் இந்த 0 அது கூட சேர்ந்து வந்துடும். 0 7 0 2 அந்த மாதிரி வரும். நான் சொல்கிறது 3D வந்து இந்த 3 நம்பரில் அமையும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு. ஒருவேளை ஒரு மிஷின் நம்பர் இருக்குதுங்க, ஏன்னா மிஷின் நம்பருக்கு முன்னாடி guessing போட்டோம், மிஷின் நம்பர் ஒன்று இருக்குது, அதில் வந்துட்டால் என்ன பண்ணுறது, அடுத்த 2 ட்ரையல் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை மிஷின் நம்பர்லேயோ ட்ரையல்லையோ நம்ம கொடுத்த இந்த ஆல்போர்ட் நம்பர் இறங்கிருச்சுன்னா அடுத்து வந்து 9 5 அப்படின்ற நம்பர் இந்த நம்பர் கூட சேர்ந்துருக்கும். சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த 5 நம்பரில் தான் 3D இருக்கும், கம்பல்சரியாக இருக்கும். அப்படி தான் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம், அப்படி தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சிங்கிள் போர்டையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏபிபிசிஎஸ்சி பார்த்துக்கோங்க, 3D பார்த்துக்கோங்க, கம்பேர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம 3D number பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D ABC 3D number பார்த்தீங்கன்னா 347 226. சரிங்களா? 347 உள் நம்பராக வந்தாலும் இந்த நம்பர் கொஞ்சம் ஒரு முக்கியமான நம்பர் தான். 226ன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். 321 510, அதே மாதிரி 5 921 219, இது ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? 577 இது நம்ம நேற்றும் கொடுத்துருந்தோம் 0 79. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 47 165. நல்லா பாருங்கள், 47 165. இந்த 165 அந்த 1 4 1 இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியும். இப்போ தான் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த நம்பரை பாருங்கள், 147 347. ஸோ அப்போ ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை தான் இங்கே திருப்பி 714ன்னு கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த 165 உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வரல அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பேர் எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம், 5 7 பேர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மாற்றிக்கலாம். அதுக்காக தான் வீடியோ தெளிவாக பாருங்கள், கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும் 62 350. சரிங்களா? 62 350. இதை தான் 0 35 503ன்னு போட்டுக்கிறேன். ஃபாலோயிங் நம்பருங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது ஒரு ஃபாலோயிங் நம்பர். எதெல்லாம் ஃபாலோயிங் நம்பரோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் என்ன முக்கியமாக இருக்கும், அது ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? 85 284 284 268 பார்த்தீங்கன்னா தெரியும். 2 8 2 8 பேரில் கொடுத்துருப்போம். மேலே நம்ம அதை கொடுக்கல, வேணால் நீங்கள் 2 8 கூட ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஏபிபிசிஎஸ்சியில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 886ங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 886 588 308 305 சொல்லியிருந்தோம், 308 589 817 உங்களுக்கு நல்லா தெரியும், இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் 857. அதே மாதிரி 298 268 பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி 711 ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பருங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 0 வச்சு கம்பல்சரியாக ஒரு நம்பர் வரும். நம்ம ஒரு 10 நாளாக ஃபாலோ பண்ணுறோம். 2 0 இன்னும் வரல. சப்போஸ் வந்தது அப்படின்னா இன்றைக்கி அது வந்தது, இல்லை இன்னும் 2 நாள் கழிச்சு கூட இறங்கலாம். ஏன்னா இன்றைக்கி வர ரிசல்ட்டு வந்து எந்த மாதிரி வருதுன்னு தெரியல. பட் ஆனால் 0 0க்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால நம்ம கொடுத்துருக்கோம் 0 0 5 0 4 0. சரிங்களா? இதில் ஒரு 7ஆம் நம்பரும் நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். மிஷின் நம்பரில் வந்துட்டால் நம்ம அதை விட்டுறலாம். அதனால் வந்து நம்ம இங்கே கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா அதை விட்டுட்டு அடுத்த பேரை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இங்கே மேலே சில நம்பர் சொல்லாம விட்டோம், அடுத்த ஷார்ட்கட்டும் பார்க்கணுங்க. சரிங்களா? ஸோ 769 866. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு, 3D numbers அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வேண்டுகோளை தான் சொல்கிறேன். அந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னா, என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். 6ஆம் தேதி போட்டால் வின்னிங் தட்டி தூக்கணும். நேற்று போட்டோம் 10ஆம் தேதி போட்டால் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். அதை உங்களுக்கு வந்து நான் ஒரு சப்போர்ட் கொடுங்க. 1000 பேர் பார்க்குறீங்க, 2000 பேர் பார்க்குறீங்க, ஒரு 200 லைக் வர மாட்டேங்குது. அதுக்காக தான் கேட்குறோம், கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், அது உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல். என்ன யூஸ்ஃபுல்ன்றதை நான் சொன்னேன். ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புனீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறோம். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். என்ன சொல்கிறன்றது தெளிவாக கேளுங்க. எந்த மாதிரியான நம்பர் சொல்கிறோம், எப்படி சொல்கிறோம், எது எது முக்கியம்னு சொல்கிறன்றது தெளிவாக பொறுமையாக கேளுங்க. 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே தான், 12 நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோ வரும். தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப் பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம். ஒரு 10ஆம் தேதி ஒரு 11ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் நிறையா டேஸ் இருக்கும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா 10ஆம் தேதி வரைக்கும் நேற்று வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி விருப்பம் இருக்கவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பின்னாடி போக போக உங்களுக்கு தான் வந்து அது வந்து லாஸ்ன்ற மாதிரி ஆகி போயிருது, புரியுதுங்களா? டேஸ் கம்மியாக போயிடும் இல்லைங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதில் இந்த குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று கொடுப்போம். அதையும் இந்த வீடியோவை தெளிவாக கேட்டிங்கன்னாவே 5 பேர் ஈஸியாக எடுத்துடலாம். அந்த 5 பேரில் தாங்க திருடி வரும். மீண்டும் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், அந்த 5 பேரில் தான் திருடி வரும். அடுத்து அந்த மிஷின் நம்பர் guessing னு ஒன்று கொடுப்போங்க. மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அந்த guessing மேட்ச் பண்ணணுன்னா இந்த வீடியோவை தெளிவாக பார்த்தா தான் தெரியும். இப்போ 00 சொல்லியிருக்கோம், அதில் நம்ம எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா 00 யூஸ் பண்ணணும். அதுக்காக தான் தெளிவாக கேட்க சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.